அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால், நமது சேனல் அதுக்கு முன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாஸ்துபடி சமையல் அறையையும் கழிவறையையும் செய்யக்கூடாத தவறு என்னவென்று பார்க்கலாம். இடப்பற்றாக்குறை காரணமாக நாம் கட்டக்கூடிய சிறிய வீட்டில் பொருட்களை அடுக்கி வைப்பதற்கு இடம் இல்லாமல் போகிறது. அதற்காக பக்காவான பிளான் என்று சொல்லி நிறைய மாற்றங்களை செய்கின்றோம். அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் இப்படி திறமையாக நாம் போடக்கூடிய பிளானில் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் கூட நம்முடைய வீட்டில் பெரிய அளவில் பிரச்சனையை கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. அதுதான் வாஸ்து பிரச்சனை. அந்த வரிசையில் ஒரு வீட்டில் சமையல் அறையையும் கழிவறையையும் வாஸ்துப்படி செய்யக்கூடாத இரண்டு தவறுகள் என்ன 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 பதிவின் மூலம் பார்க்க போகிறோம். வீட்டில் வாஸ்துப்படி செய்யக்கூடாத தவறுகள். முதல் தவறு, கழிவறையை பற்றி பார்த்து விடுவோம். இப்போதெல்லாம் கழிவறையையும் குளியலறையையும் ஒன்றாக சேர்த்து வைக்கக்கூடிய சூழ்நிலை இடப்பற்றாக்குறை காரணமாக இருக்கிறது. குளியல் அறையோடு சேர்த்து கூடுமானவரை கழிவறை கட்டும் பொழுது அந்த இடத்தை கொஞ்சம் உயரமாக வைத்து கட்டுகிறோம். இப்படி பாத்ரூமில் ஒரு இடத்தை மட்டும் உயரமாகவும் மற்ற இடங்களை தாழ்வாகவும் வைத்து கட்டுவது சிறப்பானது அல்ல என்று சொல்லப்பட்டு உள்ளது. பாத்ரூம் என்றால் அதன் உள்ளே இருக்கும் தரை சரிசமமாக இருக்க வேண்டும். கழிவறையை ஓரடிய ஒரே அடியாக உயர்ந்த நிலையில் கட்டி வைக்கக்கூடாது. இது ஒரு விஷயம். இரண்டாவதாக, இப்போது எல்லோருமே கழிவறைக்கு மேலே லேப் அமைத்து விடுகிறார்கள். அதாவது கழிவறையின் உயரத்தை குறைத்து கழிவறைக்கு மேலே பொருட்களை தேக்கி வைப்பதற்கு ஒரு இடத்தை கட்டிக்கொள்கிறார்கள். வாஸ்துப்படி இதுவும் தவறு. கழிவறைக்கு மேலே பரணை அமைக்கக்கூடாது. இன்று கட்டப்பெறும் பெரும்பாலான வீடுகளில் இந்த தவறு நடக்கிறது. இதையும் தவிர்ப்பது நல்லது என்று வாஸ்து நிபுணர்களால் சொல்லப்பட்டு உள்ளது. மூன்றாவதாக சொல்லப்படக்கூடிய விஷயம், சமையலறை மேடைக்கு கீழே ஒரு சின்ன லேப் கட்டுகிறார்கள் பொருளை அடுக்கி வைப்பதற்கு. அதுவும் ரொம்ப ரொம்ப தவறு. சமைப்பதற்கு மேடை அமைக்கிறோம். சமையல் மேடைக்கு மேலே கேஸ் ஸ்டவ் இருக்கும். இந்த சமையல் மேடைக்கு கீழ்ப்பக்கத்தில் ஒரு செங்கலை வைத்து அடுக்கி தரையில் இருந்து ஒரே படி மேலே உயர்த்தி பொருட்களை அடுக்க திட்டு அமைக்கக்கூடாது. இது உங்கள் வீட் இது வீட்டு பெண்களுக்கு சௌகரியத்தை கொடுத்து கொண்டு அசௌகரியத்தை கொடுத்து கொண்டே இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. சமையல் மேடைக்கு கீழே தரைப்பகுதியில் ஒரு செங்கலை வைத்து கூட திட்டு காட்டாதீங்க. இதுவும் சரியான வாஸ்துக்காக நமக்கு சொல்லப்படுவது இல்லை. இதன் மூலம் நிச்சயம் வீட்டில் இருக்கும் இல்லத்தரசிகளுக்கு பிரச்சனை வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. எளிமையான விஷயம்தான், ஆனால் தற்போது எல்லோரும் செய்யக்கூடிய தவறு இது. உங்களுடைய வீட்டில் இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் அதை மாற்றி பாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிச்சயம் நல்லது ஒரு தீர்வு கிடைக்கும். இத்துடன் பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.